அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Palani Jeyamvenugopal. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே அடிப்படை நல்லா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். பாத்திரம் பலமாக இருந்தால் தான் எந்த ஒரு பொருளையும் பிடிக்கிற மாதிரி, ஒரு ஜாதகத்தில் அடிப்படையில் கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஜாதகர் வாழ்க்கையில் மேம்பட்டுக்கிட்டே போயிட்டுருப்பார். இப்போது அடிப்படைன்னு சொல்லப்படுகிறது கேந்திர திரிகோணங்கள் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் 1 5 9ன்னு சொல்லப்படுகின்ற தர்ம திரிகோணம் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்திலே ரொம்ப பில்லர் மாதிரி இருக்கிறது இந்த 1 5 9 தான். ஏன் 1 5 9 பற்றியே சிறப்பாக எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, 1 5 9 பலமாக இருந்தால் தான் அந்த ஜாதகருடைய வாழ்நாள் முழுக்க கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். இப்போது 1 5 9 இந்த 3 பாவங்களிலே அதிகமான கிரகங்கள் இருந்து அந்த பாவாதிபதிகளுடைய நட்சத்திரங்களே பெரும்பாலான கிரகங்கள் இருந்தால், அந்த பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் ஜாதகருக்கு என்னாலும் பொன்னாலே. ஏன்னா இந்த 1 5 9 பாவங்கள் திதிசூன்யமாகவோ, அந்த பாவாதிபதிகள் நீசமாகவோ, அஸ்தங்கமாகவோ, வக்ரமாகவோ இருக்கக்கூடாது. அந்த பாவாதிபதிகளுக்கு வீடு கொடுத்தவரும் நல்லா இருக்கணும், அந்த பாவாதிபதிகளுக்கு சாரம் கொடுத்தவரும் நல்லா இருக்கணும், அந்த பாவமும் நல்லா இருக்கணும். அப்போ ஒரு விஷயம் ஜெயிக்கணும்னா 100க்கு 100% செயல்படணும்னா ஒரு பாவம் நல்லா இருக்கணும், அந்த பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், அந்த பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும், அல்லது அந்த பாவாதிபதிகள் சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, சுப ஆதிபத்தியம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்படி இருந்தால் அப்படியேப்பட்ட ஒரு ஜாதகம் உண்மையிலே பொற்காலமான ஜாதகம் தான், சூப்பரான ஜாதகம் தான். அதே சமயத்தில் இந்த 1 5 9 பாவாதிபதிகளே உங்களுக்கு யோகியாகவோ கர்ணநாதனாகவோ இருந்து விட்டால் இதுக்கு மேலே ஒரு ஜாதகம் இருக்குமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் எல்லாருக்குமே கிடைக்காது. முற்பிறவியில் நல்ல விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு பாக்கியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சொன்ன விஷயங்கள் எதுவுமே பாதிக்கப்படாமல் இருக்குது. ஆக ஒரு ஜாதகம் சிறப்பாக இருக்கணும்னா மேற்சொன்ன எல்லா கூறுகளும் ஒரு ஜாதகத்தில் வரணுங்கிறது அவசியம் கிடையாது. அப்படி அமையப்பட்டவர்கள் மிகப்பெரிய பாக்கியவான்கள். அப்படி இல்லைன்னா கூட பேசிக்காக எந்த அளவுக்கு ஜாதகம் வலிமையாக இருக்கோ, எந்த அளவுக்கு அந்த தர்ம திரிகோணங்கள் வலிமையாக இருக்கோ, அதை பொறுத்து தான் ஜாதகருடைய டோட்டல் லைஃபுமே இருக்கும். அவருக்கு திருமண வழியாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், வெளிநாடு போகிறதாகட்டும், வீடு கட்டுறதாகட்டும், கார் வாங்குறதாகட்டும், எந்த ஒரு நல்ல செயலுமே அடிப்படையில் என்ன அமைப்பு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த குறிப்பிட்ட தசாபுத்திகளில் ஜாதகருக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேணாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்கள் ஜாதகமும் மேற்சொன்னவாறு இருந்துச்சுன்னா அது உண்மையிலேயே பாக்கியமான ஜாதகம். இதற்கு நீங்கள் இறைவனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.